Hi aspirants, welcome to Delight and Rise Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த Study plan பற்றி தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய முதல் வீடியோவுக்கு வந்து நிறையவே வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காக வந்து நான் வந்து thank பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோவை வந்து இன்னும் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது பிகினருக்கான ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் வந்து 100 டேஸ் வந்து Study plan வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் எடுக்கக்கூடிய வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து ஃப்ரீ தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோச்சிங் கிளாஸஸே வந்து போகாமல் வந்து வீட்டிலேயே வந்து ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு 100 டேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் எதை வந்து கவர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொது தமிழையும் மேக்ஸையும் தான் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன். சரிங்களா? பொது தமிழை பொறுத்த வரைக்கும் 6th 12th வரையும் இருக்கக்கூடிய old book plus new book. சரிங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து 10 டாபிக்ஸ் வந்து சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டாபிக்ஸை மட்டும் நம்ம வந்து பார்த்தாலே போதுமானது. ஸோ 100 days study பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2 வந்து காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? டே 1 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 6th old புக்கில் இருக்கக்கூடிய இயல் 1ல் இருக்கக்கூடிய நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 4 to 6 பாடத்தலைப்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த டே 1 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5, 6 வரை இருக்கக்கூடிய பாடத்தலைப்புகளை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு 6th புக்லேயே காட்டுறேன் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 6th புக்கை பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மொத்தம் எத்தனை இயல் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 9 இயல் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு இயலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்தோன்னா, இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளர்த்தமிழ், கனவு பலித்தது, தமிழ் எழுத்துக்களின் வகைத்தொகை. சரிங்களா? மொத்தம் வந்து 5 பாடத்தலைப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஐந்தையுமே வந்து நான் என்ன பண்ணிடுவேன், டே 1ல் வந்து கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டே 2ல் பார்த்தீங்க அப்படின்னா இயல் 2ல் இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம், காணி நிலம், சிறகின் ஓசை, கிழவனும் கடலும், முதலெழுத்தும் சார்பெழுத்தும், திருக்குறள். ஸோ இதை வந்து டே 2ல் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி அனுப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்னுடைய ஸ்டடி பிளானரில் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து போட்டுருவேன். சரிங்களா?
மார்னிங் செஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் வந்து தமிழ் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். அடுத்து ஆஃப்டர்நூன் செஷன் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ சிக்ஸ்த்து பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 9 இயல்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி செவன்த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 இயல்கள் இருக்குது. எயித்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 9 இயல்கள் இருக்குது, சரிங்களா? நைன்த்தை பொறுத்த மட்டும் என்கிட்ட வந்து டேர்ம் வைஸ் தான் வந்து புக் இருக்குது. First term, second term, third term தான் வந்து புக் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ டேர்ம் 1 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து 4 இயல் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 1 2 3 4 4 இயல் வந்து கொடுத்துருக்காங்க டேர்ம் 1ல், சரிங்களா? அடுத்து டேர்ம் 2 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 3 இயல் வந்து கொடுத்துருப்பாங்க. டேர்ம் 2 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 இயல் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து வந்து டேர்ம் 3 அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 இயல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 10த்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து உங்களுக்கு 10 இயல் வந்து கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி, 10த்துன்னு சொல்லிட்டேன். 9த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 10 இயல் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த புக்ஸ் அதனால தான் வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து புக்ஸு வந்து வாங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து இந்த புக்ஸ் வந்து எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஆக்சுவலி சொல்லப்போனால் நான் வந்து ஒரு யூபிஎஸ்சி அஸ்பிரன்ஸ். நான் வந்து சென்னையில் வந்து சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் வந்து கோச்சிங் கிளாஸ் போயிட்டு இருந்தேன் 1 இயர். ஸோ அங்கே வந்து ஹாஸ்டலில் என்னோடய வெல் விஷர்ஸ்ன்னு சொல்லலாம், என்னோடய தங்கச்சின்னு கூட சொல்லலாம், அவங்க வந்து Tnpsc படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுடைய மெட்டீரியல் ஃபுல்லாக வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னால் யூபிஎஸ்சி கோச்சிங் கிளாஸ் வந்து என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. ஃபேமிலி சுச்சுவேஷனால் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதனால வந்துட்டு அவங்க வந்து எனக்கு வந்து இதை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் வந்து யூபிஎஸ்சி பண்ண முடியலன்னா Tnpsc படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்ஸ் எல்லாமே வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அப்படி தான் வந்து எனக்கு வந்து புக்ஸு கிடச்சிது. நீங்கள் வந்து உங்களுக்கு புக்ஸு கிடைக்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஜெராக்ஸ் போட்டு கூட ஸ்பைரல் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 10த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 9 இயல்கள் வந்து இருக்குது. ஸோ வந்து 100 டேஸில் வந்து நம்ம வந்து பொது தமிழையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம், மேக்ஸையும் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து 100 டேஸ் வந்து Study plan வந்து கொடுத்துருக்கேன். இதை வந்து நான் வந்து டெய்லியும் அப்டேட் பண்ணக்கூடிய கிளாஸஸை வந்து நீங்கள் வந்து ஒன் டைம் பாருங்கள். அந்த வீடியோவை வந்து ஒன் டைம் பாருங்கள். புரியலையா செகண்ட் டைம் பாருங்கள். நான் நிறைய ட்ரிக்ஸ் கொடுப்பேன், நிறைய ஷார்ட்கட்ஸ் கொடுப்பேன், நல்லா ஜாலியாக போகும் கிளாஸு. அதனால் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ எல்லாத்தையுமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அவ்வளோதான். I wish you all success. Thank you.